மீண்டும் மீண்டும் சொல்றேன், எப்படியாச்சும் அந்த பக்கம் vijay போயிடக்கூடாது, vijay அந்த பக்கம் சேர்ந்துடக்கூடாது, vijay போனார்னா நமக்கு எல்லாம் ஆபத்து அப்படின்னு நீங்க என்ன சொல்லலாம், தாராளமா கொண்டு போங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீங்க அப்படியே விட்டுருக்கணும்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
இந்த கரூர் விவகாரத்தை வந்து இவங்க அரசியலா வந்து கொண்டு போறாங்க. அது உங்கள் பதற்றம் தானே. நான் திரும்பவும் கேட்கிறேன், எதிர்கட்சியா நீங்க இருந்திருந்தீங்கனாலும் இந்த மக்களுடைய பிரச்சனைன்னு பேசும் போதெல்லாம் மடைமாற்றுவதற்கு ரெண்டு பேர் வருவாங்க. ஒன்று வந்து மொழி, இன்னொன்று வந்து ஆளுநர். இம்புட்னால நான் தகுதி இல்லாம இருந்து இப்ப தகுதி வந்துருச்சா எனக்கு அப்படின்னு தான் மனசுல வச்சுக்கிட்டு வாங்குவாங்க. கண்டிப்பா அது கலையாபரத்தை உருவாக்கும். ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு நீதிபதிகள் மண்டையில குட்டு வச்ச பிறகு நாங்க எஸ்ஐடி வேண்டான்னு போல அதிகாரிகள் மாற்றத்துக்காக போறோம்னு உருட்டுனாங்க.
ABP நாடின் தமிழ் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் அருள், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருண், நீங்க எப்படி நலமா இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி உங்களுக்கு சந்திச்சதுல.
நலமா இருக்கு. ஓகே. இந்த 3 நாட்கள் மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்றது நடந்திருக்கு. குறிப்பா அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடக்குது, எலெக்ஷன் வேற நெருங்கிட்டு இருக்கு அப்படின்றப்ப மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சட்டமன்றத்துல இந்த விவகாரங்கள்லாம் எப்படி விவாதிக்க போகுது அப்படின்னு. இந்த 3 நாட்கள் நடந்த சட்டமன்றத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, அதுல எதெல்லாம் வந்து சரியா போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த 3 நாட்கள் நடைபெற்று இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது ஒரு ஆக்கப்பூர்வமானதாகவோ அல்லது ஒரு ஆரோக்கியமானதாகவோ வந்து பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்தொடரிலேயாவது ஆணவ கொலைக்கு எதிரான தடை சட்டத்தை இவங்க கொண்டு வருவாங்க. இந்த கூட்டத்தொடரிலேயாவது மாநில கல்விக் கொள்கைன்னு ஒரு கொள்கை குழு உருவாக்கி அவங்க கொடுத்த அறிக்கை அதை வந்து ஒரு அறிக்கைன்னு சொல்லி மக்கள் மன்றத்துல வந்து உருவாக்கி ஒரு கல்வி விழாவை உருவாக்கி அந்த கல்வி விழாவுல நடிகர்கள் எல்லாம் மேடை ஏற்றி நிறைய விஷயங்களை அரங்கேற்றினாங்களே, அதெல்லாம் பத்தி ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தோம். ஆனா அவற்றையெல்லாம் பற்றி பேசாம வழக்கம் போல இந்த மக்களுடைய பிரச்சனைன்னு பேசும் போதெல்லாம் மடைமாற்றுவதற்கு ரெண்டு பேர் வருவாங்க. ஒன்று வந்து மொழி, இன்னொன்று வந்து ஆளுநர். இந்த விவகாரத்துல ஆளுநரை வந்து நம்ம வந்து அப்படியே நைஸா விட்டுற முடியாது. அவர் வந்து ஒரு மிக மோசமான ஒரு நபராக, ஒரு தொல்லையாக தமிழ் சமூகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு மாறிட்டு வர்றாரு. ஸோ அவரை பத்தி இவங்க பண்ணது கூட ஓகே, ஒரு வகையில நாம இது பண்ணிக்கலாம், அதான் அவருக்கு எதிராக போட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள். ஆனா இந்த இந்தி போன்ற மற்ற விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பட்டமான மடைமாற்று உத்தியா தான் நான் வந்து பாக்குறேன். எதிர்கட்சிகள் 0 ஓவர்ல நாங்க கொஸ்டின் கேட்கணுங்க, நீங்க ஆன்சர் பண்ணணுங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் மரபுன்னு சொல்றாரு. அப்கோர்ஸ் நம்ம இன்டெப்தா நம்ம வந்து அந்த சட்டமன்றத்து நடவடிக்கைக்குள்ள போக முடியாது, எல்லா உரிமையும் சபாநாயகருக்கு தான் உண்டு. இருந்தாலும் செய்திகள்ல வெளியே வர்றத எடப்பாடி பழனிசாமி போன்றோர் வெளியே வந்து பேசக்கூடிய செய்திகளை பேசணும் நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய இந்த ஜனநாயகத்தன்மை, இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க சார் எல்லாருக்கும் எல்லாம் சமூக நீதி அப்படின்னு. அப்போ எதிர்கட்சிகளுடைய குரலுக்கு நீங்க இடம் கொடுங்க, எதிர்கட்சிகளுடைய வலிமை தானே சமூகத்துக்கான ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தை உருவாக்கும் நீங்களே பேசியிருக்கீங்க அப்படின்னும் போது எதிர்கட்சி தலைவர் பேச ஆரம்பிச்சா வந்து லைவை கட் பண்றதா இருக்கட்டும், அவங்கள வந்து கடைசியில அவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போன பிறகு இவர் தனியா வந்து பேசுறாரு. எடப்பாடி சொல்றாரு அவர் பார்ட்டியில சவத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறாரு. அவர் உட்கார வச்சு பேசுறதுக்கே உங்கள்ட்ட அவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கு. என்ன சொல்றேன்னா எதிர்கட்சியோ
இல்ல, இதுல நீங்க குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல இந்த நேரமில்லா நேரத்துல வழக்கமா என்ன நடக்கும்னா, முதல்ல வந்து எதிர்கட்சிகள் கேள்விகளை முன்வைப்பாங்க. அதன் பிறகு வந்து முதலமைச்சரோ அல்லது துறை சார்ந்த அமைச்சர்களோ அதுக்கு பதிலளிப்பாங்க. இதுதான் காலம் காலமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த முறை அந்த நடைமுறையுமே மாறி இருக்கும்.
அதான் சொல்றேன், இந்த நடைமுறை மாறினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுகவிடம் வந்து இந்த கரூர் விவகாரத்தை வந்து இவங்க அரசியலா வந்து கொண்டு போறாங்க. ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்கு. அதுல குறிப்பா திமுக ஒரு அதீதமான பங்கு இருக்குன்னு நான் பாக்குறேன். உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு, அந்த கருத்து அப்படிங்கிறது மக்களை ரொம்ப வேதனைக்குள்ளாக்கி இருக்குதுன்றாரு. எந்த மக்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் mk stalin? எந்த மக்கள்கிட்ட போய் ஒரு பூக்கடைக்காரட்டையோ ஒரு டீ விற்கிற அண்ணன்ட்டையோ இப்ப சர்வே எடுத்தாரா? மக்கள் வேதனைப்படுறாங்களா? ஏங்க சிபிஐக்கு போனான்னா யாரு விசாரிச்சா என்னங்க? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, நீங்க பாட்டு வீறு நடை போட்டு போக வேண்டியதுதானங்க. நீங்க தான் சொல்றீங்க எங்க மேல தப்பு இல்ல, நாங்க கேட்ட இடத்த கொடுத்தோம், சொன்ன போலீஸை கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம நீங்களே ஒரு நபர் ஆணையத்தை போட்டு அந்த ஒரு நபர் ஆணையம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீங்களே உங்களுடைய ஊடக செயலர்களை வைத்து ஒரு பேட்டி வர கொடுக்குறீங்க. அப்போ நீங்க வந்து ஒரு நிலை குலைந்த ஒரு தடுமாற்றத்தோடு ஒரு பதற்றத்தோடு அணுகக்கூடிய போக்கு உங்கள்கிட்ட பை the டே ஒன்ல இருந்து உங்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட நீட்சி தான் இன்னைக்கு சட்டமன்றத்துல முதலமைச்சர் வந்து இந்த 3 நாட்கள்ல பாருங்களேன் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. மெகா கூட்டணி நீங்க அமைச்சாலும் கூட உங்களை வீழ்த்த முடியாது. இப்ப எது கூட்டணி நோக்கி நீங்க போறீங்க? தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு. அவர் கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன, வெக்காட்டி உங்களுக்கு என்ன? vijay தனியா நின்னா என்ன, vijay அதிமுக கூட வந்தா என்ன? அப்போ நீங்க விடக்கூடிய வார்த்தைகளின் வழியாகத்தான் நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
பல குற்றச்சாட்டுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறாரு. குறிப்பா அந்த கரூர் விஷயத்துல பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியிருக்காரு. இது எல்லாமே வந்து ஆதாயத்துக்காக தான் அவர் முன்வைக்கிறாரு.
ஆமா ஆமா.
விஜயோட அதிமுக இந்த ஸ்ட்ராட்டஜியை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு ஸ்டாலின் அதை கடந்து போறதுன்றது சரியா இருக்குமா?
எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைப்பதற்கு பின்னாடி கூட்டணி கணக்குகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்கோர்ஸ் இருக்கலான்ற, எந்த எதிர்கட்சியும் அப்படிதான் பண்ணுன்ற, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க அதை அப்படி கடந்து போக கூடாது சார். நீங்க என்ன பண்ணணும், அதற்கான விடையை கொடுக்கணும், அதற்கான பதிலை கொடுக்கணும். அதை பற்றின விஷயங்களை நீங்க என்ன சொல்லலாம், எங்கள்கிட்ட சரியான காவல்துறை இருந்துச்சுங்க, நாங்க சொன்னாங்க அவர் வரலங்க, நாங்க எவ்வளவு அறிவுரை கொடுத்தோங்க, அப்படியாவது நீங்க சொல்லலாம். நீங்க என்ன பண்றீங்கன்னா அரசியல் கணக்குகளை நோக்கி எடப்பாடியை நோக்கி நீங்க நகர்த்தும் போது அது உங்கள் பதற்றம் தானே. நான் திரும்பவும் கேட்கிறேன், எதிர்கட்சியா நீங்க இருந்திருந்தீங்கனாலும் நீங்க இந்த சூழல்ல இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தேவைப்பட்டிருக்கலாம் சார். நான் திரும்பவும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி முழுமையாக இந்த கூட்டணிக்காக தான் பண்ணாரு கூட நான் சொல்லல.
ஒரு கூட்டணி, ஒரு எதிர்கட்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரியான தருணங்களை வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுவதற்கு ஒரு சூழலா பயன்படுத்ததான் செய்வாங்க. அதனுடைய எண்டு கேம் நீங்க என்னன்னு கேளுங்க. எண்டு வந்து கூட்டணிக்காக பண்றாங்க, அது வந்து நம்ம இப்ப பேச முடியாது. vijay எடுக்கிற முடிவு தான் அது. vijay அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுட்டு வந்தாருன்னா அந்த கூட்டணி அமைய போகுது, அது வெற்றி கூட்டணி அமைய வாய்ப்புகள் நிறையவும் இருக்குதுன்றது கணிக்கப்படுகிறது பெரும்பாலானோரால. அப்போ அது வந்து செகண்டரி சார். நீங்க பிரைமரியா என்ன பார்க்கணும், ஒரு அப்போசிஷன் லீடரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, இது என்னுடைய தன்மை என்ன இப்படின்னு பேசாம கூட்டணிக்குள்ள நீங்களே போறீங்க அப்படின்னா அப்போ உங்க பக்கம் தான் வீக்கா இருக்குன்னு நீங்க காமிக்கிறீங்க. அப்படிதான் நான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது. அவங்க யாருமே அதை பத்தி பேசவே இல்லையே. vijayன்ற பேரை கூட அவங்க யாருமே பயன்படுத்தவே இல்லை, எதிர்கட்சியில இருக்கிற யாரும் பயன்படுத்தவே இல்லை, இவரும் பயன்படுத்தவே இல்லை. அப்கோர்ஸ் பயன்படுத்த மாட்டாரு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அந்த அணுகுமுறைங்கிறது வந்து ஒரு பதற்றமான ஒரு அணுகுமுறையை அவர் வெளிப்படுத்துறாரு. அதுதான் நமக்கு வந்து புரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படி கடந்து போகவும் கூடாது முதலமைச்சர் அவருக்கு.
முதல்ல இப்ப முதலமைச்சர் ரியாக்ட் பண்றாரு அப்படின்றது ஒரு விஷயம் இருந்தாலும் இதுல பல விஷயங்களை அவங்க வரிசையா குறிப்பிடுறாங்க. அதாவது டைம் லேட்டா வந்ததுதான் இந்த சம்பவத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஜிபி வந்து 500 காவல்துறையினர் வந்து அன்னைக்கு பணியில இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா 606 காவல்துறையினர் பணியில இருந்தாங்க அன்றைய இரவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வந்து 25 மருத்துவர்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, 24 மருத்துவர்னு மா சுப்பிரமணியன் சொல்றாரு. இத மாதிரி இதுக்குள்ளாரையே பல முரண்கள் வருது இல்ல.
முதல்ல நம்ம நிலைப்பாடை வந்து நம்ம தெளிவுபடுத்திடணும் சகோ. என்னன்னா இதுல இந்த விவகாரத்துல நம்ம முதன்மையான இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணமான நபராக நான் vijay தான் பாக்குறேன். அவரை முதன்மையான ஒரு இடத்துல வைக்கிறேன், அதற்கு அடுத்தபடியாக அரசாங்கத்தை வைக்கிறேன், அதற்கு அடுத்தபடியாக நான் பொதுமக்களை பாக்குறேன். இப்போ முதன்மையான காரணமான vijay அவர்கள் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லிதான் தெரியணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு முதலமைச்சர் ஒரு வீடியோ போட்டார், அருமையான வீடியோ, நான்லாம் வந்து வரவேற்றோம், பாராட்டணும், வாழ்த்தணும். vijay அவர்கள் ஒரு வீடியோ போட்டார், அதுல தார்மீக பொறுப்பை கூட ஏற்கல, தார்மீக பொறுப்புன்ற வார்த்தையை கூட சொல்லணும்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல விமர்சனம் இருக்குது. அதை பத்தி வாயை திறக்கல vijay, நீதி வேணும்னு ஒரு பதிவு மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் vijay மட்டும்தான் காரணம், vijay தான் முழுமையான காரணம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப எங்கேயுமே லேக் இல்லைல்ல, உங்க பக்கம் எங்கேயுமே தப்பு இல்லைல்ல, அப்ப ஏன் சிபிஐ வேணாங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வந்து அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறீங்க? விட்டுருங்க, உங்கள்கிட்ட தான் மடியில கனமில்ல வழியில பயம் இல்லைன்னு போங்க. அப்ப எதற்குன்னா அரசியல் ரீதியா கொண்டு போய் நீங்க நிப்பாட்டும் போது அது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் உள்ளாகுது. அப்ப நாம எங்க கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, அரசாங்கம் எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிதானமா பொறுமையா பதில கொடுத்துட்டாலே உங்கள் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத நீங்க மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த போறீங்க, காமிக்க போறீங்க.
எதிர்கட்சிகள் பேசினா மைக் ஆஃப் பண்றது, லைவ் ஆஃப் பண்றது, பேச விடாம பண்றது, நீங்க தனியா பேசுறது, இதெல்லாம் வந்து இவங்களோட மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த எப்படியாச்சும் அந்த பக்கம் vijay போயிடக்கூடாது, vijay அந்த பக்கம் சேர்ந்துடக்கூடாது, vijay போனார்னா நமக்கு எல்லாம் ஆபத்து அப்படின்னு நீங்க ஒரு சாரார் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க விதைச்சிட்டாரு திரு முதலமைச்சர் mk stalin அவர்கள். அது கூட ரொம்ப தெளிவா தெரியுது நமக்கு.
இதுல சில கேள்விகளுக்கு வந்து உண்மையிலே ஆளும் அரசு கிட்ட பதில் இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புது. காரணம் என்னன்னா, 1 மணிக்கு இரவுல பிரேத பரிசோதனை செய்யறதற்கான காரணம் என்ன? ரெண்டே ரெண்டு டேபிள் தான் அந்த கரூர் மருத்துவமனையில இருக்கு அப்படின்றப்ப எப்படி வந்து 41 பேருக்கும் பிரேத பரிசோதனை செஞ்சீங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து eps வந்து தொடர்ச்சியா கேட்கிறாரு.
இன்னைக்குதான் எதிர்கட்சிகள் எழுப்பியிருக்கிறாரா இந்த கேள்வியை தொடர்ச்சியா எல்லாருமே தவெகவினுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்கிற கேள்வி. இதுல என்ன ஆச்சரியமா இருக்குன்னா sir, they have answers sir. அதாவது அவங்களுக்கு சொல்றதுக்கோ அல்லது சொல்லிட்டா பிரச்சனையாகுமோ, இதை சொன்னா சிக்கலாகுமோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில அணுகிக்கிட்டு இருக்காங்க சார் இவங்க. உங்களால இந்த விவகாரத்தை சிபிஐ கொண்டு போகும்போது நீங்க என்ன சொல்லலாம், தாராளமா கொண்டு போங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீங்க அப்படியே விட்டுருக்கணும். நீங்க அங்க போய் வாதம் பண்றீங்க. இப்ப பாருங்க, கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில சொல்லிட்டு போங்க. அப்போ இதுல என்ன நடக்குதுன்னா சார், எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இவங்க தொடர்ச்சியா குரல் கொடுத்து எங்க இது பொலிட்டிக்கலா தான் சார் முழுக்க முழுக்க இதை கொண்டு போய் மாத்தி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. செப்டம்பர் 27, 2025 தமிழ்நாட்டு அரசியல ஒரு கருப்பு நாள் அப்படிங்கிற மாதிரி அதற்கு முன்பு பின்பு அரசியல் களமும் மாறப்போகுது. கிட்டத்தட்ட மாறிடுச்சுன்னு தான் நம்மளுடைய செவிக்கு வரக்கூடிய செய்திகள் சொல்லுகிறது. அப்போ அதை நோக்கி தான் நகருது, அதை நோக்கி நகர்த்துகிறாருன்னு நான் சொல்றேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதற்றப்பட வேண்டிய அவசியமே இல்லாமல் இருந்தும் கூட பதற்றப்படுவதற்கான காரணம் நமக்கு புரியல. அது அவங்கதான் விளக்கணும்.
இந்த அப்பனா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல 3 நாட்கள்ல எந்த விதமான பாசிட்டிவுமே இல்லையா? ஏன்னா வந்து இப்ப ஆளுநருக்கு எதிரான தீர்மானத்தை இன்றைய தினம் போட்டிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை வந்து டிசம்பர்ல இருந்து கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
மகளிர் உரிமை தொகை விவகாரம் நீங்க டிசம்பர்ல இருந்து சொல்றன்ற அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்காக நீங்க பண்ணக்கூடிய மற்றும் ஒரு நாடகம்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நீங்க முத முதல்ல அறிக்கை கொடுக்கும் போது தகுதியுடைய பெண்கள்னு சொல்லல, எல்லாருக்கும் சொன்னீங்க. அப்புறம் தகுதியுடையதா மாத்தனீங்க. இன்னைக்கு வாங்குறவங்க டிசம்பர்ல வாங்க போறவங்க கூட என்ன நினைச்சுக்கிட்டே வாங்குவாங்கன்னா, இம்புட்டு நாள் நான் தகுதி இல்லாம இருந்தா இப்ப தகுதி வந்துருச்சா எனக்கு அப்படின்னு தான் மனசுல வச்சுக்கிட்டே வாங்குவாங்க. கண்டிப்பா அது கலையாபரத்தை உருவாக்கும் குடும்பங்களுக்குள்ளேயே. இது ஒரு செகண்ட் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஆளுநருக்கு எதிரான விஷயத்த நானுமே வந்து ஆதரிக்கத்தான் செய்வேன். என்னன்னா, தொடர்ச்சியாக அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாக்கள் நிறுத்தி வைக்கிறது அல்லது கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்பு இருந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுங்கிற தேவையில்லாத சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறதுனால அரசுக்கு வேற வழி கிடையாது. ஒருவேளை அதிமுக இருந்திருந்தா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் இதுதான் பண்ணி ஆகணும், அவங்களுக்கு வேற வழி கிடையாது வச்சுக்கோங்களேன். அந்த வகையில ஆளுநரத்தை மட்டும் ஒதுக்கி வச்சிருவோம், ஓகே ரைட் ஃபைன். மற்றபடி என்ன முன்னேற்றத்தையோ அல்லது என்ன முக்கியமான விஷயத்தை பத்தியோ சட்டமன்றத்தை நீங்க ஆலோசனை பண்ணீங்க, என்ன பேசுனீங்க? அல்லது ஏற்கனவே நடைபெற்ற கரூர் சம்பவத்தை குறித்தாவது ஒரு நேர்த்தியான ஒரு அணுகுமுறையை, ஒரு நேர்மறையான அணுகுமுறையை வச்சிருக்கிறீங்களா? அதுவும் இல்ல இல்ல. அப்ப இந்த சிக்கல்களை வந்து நம்ம வந்து மூடி மறைச்சிட்டு கடந்து போகவே முடியாது சார். பல முக்கியமான சமூக பிரச்சனைகளை குறித்து இந்த கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்த பேருமே பேசினாங்க. என்ன சொன்னாங்க? ஆணவ கொலைக்கு எதிராக தடை சட்டத்தை ஐயா கொண்டு வந்துருவாங்க. எங்களோட பேட்டியில வந்து ஐயா சண்முகம் அவர்களே சொன்னாங்க, டிராப்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்களான்னு சொன்னாங்க. என்ன பண்ணீங்க, என்ன போட்டுருக்கீங்க, அதனுடைய ப்ராசஸ் என்ன, என்ன நடந்துகிட்டு இருக்கு, அவுட்புட் என்ன? இன்னைக்கு எதிர்கட்சி பண்ண ஒரு தரமான சம்பவம்னா நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த கிட்னிகள் ஜாக்கிரதைன்னு போட்டாங்க பாருங்க, அது ரொம்ப தரமான ஒரு சம்பவம். ஏன்னா இவங்க இந்த கிட்னி திருட்டு வழக்குல SIT போட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு நீதிபதிகள் மண்டையில குட்டு வச்ச பிறகு நாங்க SIT வேண்டான்னு போல அதிகாரிகள் மாற்றத்துக்காக போனோம்னு உருட்டுனாங்க. அப்ப அதை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறது அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் மற்றும் அதிமுக கட்சி பண்ணிருக்க நம்ம பாக்குறோம். அந்த வகையில மக்கள் பிரச்சனையை இன்னைக்கு வந்து அடையாள போராட்டமாகவாவது ஒரு வகையில இந்த கிட்டு திருட்டு வழக்கை பத்தி பேச வச்சதுல அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த பாராட்டுகளை கொடுக்கலாம். ஏன்னா அதுதான் சார் மக்கள் பிரச்சனை. மக்கள் பிரச்சனைங்கிறது அதுதான். நேத்து பாருங்களேன், மரியாதைக்குரிய தொழில்துறை அமைச்சர் ஐயா ஐயா TRB ராஜா அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட ட்வீட்டுக்கு பதிலளிக்கும் போது, அப்கோர்ஸ் அவர் சரியா போடுறாரா தவறா போடுறாருங்கிறது ரெண்டாவது சார். அவர் சொன்ன டேட்டாவில உங்களுக்கு பிழை இருக்கு, தப்புன்னு நினைச்சீங்கன்னா டாக்டர் அன்புமணி போறது தப்புன்னு நீங்க சொல்லலாம். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குடும்ப பிரச்சனையில வந்து காழ்ப்புணர்வுல பேசிக்கிட்டு இருக்காருன்னு மரியாதைக்குரிய அமைச்சர் TRB ராஜா பேசுறதுங்கிறது அவர் ரொம்ப குழந்தைத்தனமா ரிப்ளை பண்றவரோன்னு தோணுது. 15,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட், 14,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்னு நீங்க சொல்றீங்க. அவங்க வந்துட்டு போன பிறகு இப்போ உங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்க வந்து அவங்க உள்ளுக்குள்ள ஒரு இல்லாத கன்வர்சேஷனை நீங்க வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கெஸ்டே வந்து மறுத்துட்டு போயிட்டாங்க. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, நான் சும்மா வந்து பாத்துட்டு தாங்க போனேன்றாங்க. இது தேவையா உங்களுக்கு? நான் சொல்லல, news18.comலயே போட்டிருக்காங்க.
இல்ல, அதுக்கு தானே இப்ப வேற விதமான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் தான், புதிதா போடலன்னு சொல்ல, ஏதோ ஒரு பகுதியில கேட்டு விமர்சிக்காதீங்க அப்படின்றாங்களே.
ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தம் தானே, இப்ப சும்மா தானே பாத்துட்டு போனாரு, இப்ப ஏன் நீங்க பேசுனீங்க அதை பத்தி? அவர் வந்து இந்தியா இந்த ஃபாக்ஸ்கான் இந்தியாவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய புதிய நபர் சார் அவரு.
ராபர்ட் ஊன்னு நினைக்கிற அவர் பேரு. அவர் வந்து பார்த்துட்டு போறாரு, நான் தான் என் புதிய பிரசிடென்ட் இந்தியாவுக்கு, பாக்ஸ்கான் இந்தியாவுக்கு வணக்கம்னு சொல்லிட்டு போனாரு. நம்மளும் வெளிநாட்டுக்காரர் யாரா இருந்தாலும் போட்டோ எடுத்துக்கிற மாதிரி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க போல் இருக்கு. நம்ம பார்க்க அப்படித்தான் தெரியுது. அவர் வெளில போயிட்டு ஐயோ நான் வந்து பார்த்துட்டு தாங்க வந்தேன், வேற எதுவும் புதுசாலாம் போடலங்க, ஏன் எசமா என்ன மண்டையில கொட்டிடுவாருங்கன்றதுனால அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு போல தெரியுது. அதுதான் ஏங்க சரி, அதுலயே அன்பு இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, கூகுள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணுன்னு சொல்லி தானே நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போனாங்க சில ஆண்டுகள், சில மாதங்களுக்கு, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்னைக்கு கூகுளுடைய ஏஐ ஹப், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஹப் எங்க வரப்போகுது? ஆந்திராவுக்கு வரப்போகுது. அப்ப அவர் ஒரு கேள்வி கேட்கிறாருல, இதுதான் நீங்கள் முதலீடுகளை ஈர்க்கும் லட்சணமானு கேட்கிறாருல, அதுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் வரலன்னு சொல்லுங்க, இல்ல இனிமே வரப்போகுதுன்னு சொல்லுங்க. ஆனால் குடும்ப சண்டையில காழ்ப்புணர்வுல பேசுறாருன்னு சொல்றதுங்கிறது ரொம்ப அருவருப்பா இருக்குது. இதை தொடர்ச்சியா ஐயா பண்றாங்க, ஐயா டி ஆர் ராஜா அவர்கள் தொடர்ச்சியா பண்றாங்க. இன்னொரு இடத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ஊடக சந்திப்புல பேசுகிற போது வெள்ளை அறிக்கை கேட்கிற எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு வெள்ளை அவர் எடுத்து காமிக்கிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு நகைச்சுவையா மக்கள் கடந்து போவாங்கன்னு. எதிர்கட்சிகளின் குரல் கேள்வி அப்படிங்கிறது மக்களின் கேள்வி, மக்களின் குரல். உண்மையிலேயே தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த எதிர்கட்சி யார் தெரியுமா? திமுக தான். திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவ்வளவு ஃபயரா பட்டாசா வேலை பார்ப்பாங்க. அதனாலதான் ஒரு ஆசிரியர் சங்கத்தின்காரங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது சொன்னாங்க, நாங்க வந்து வர தேர்தல்ல எதிர்கட்சி அந்தஸ்தை பரிசா கொடுக்க போறோம்னு சொன்னாங்க. அதற்கான வேலையை தான் திமுகவும் மறைமுகமா பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணுது.
நன்றி அருள், உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு நன்றி.
மிக்க நன்றி அருள்மொழிவர்மன், நன்றி.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.